துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என் இதயத்தில் இதயத்தை நனைத்து விட்டாய்.
அம்மா சுஜி, சுஜி எந்திரிம்மா.
ம், என்னம்மா, எதுக்கும்மா இப்ப எழுப்புறீங்க? டயர்டா இருக்குமா, வயிறு வேற வலிக்குதுமா.
இல்லம்மா, கொஞ்சம் எந்திரிடி பட்டு, நல்ல பொண்ணு இல்ல, கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் நீ கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வரைக்கும் தூங்கலாமா. எந்திரிம்மா.
போங்கம்மா, பெட் மேலயும் படுக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. கீழே வெறும் தரையில படுத்த படுத்தனா தூக்கமே வரலம்மா நைட்டெல்லாம். இப்பதான் நல்லா தூக்கம் வருது. ப்ளீஸ் என்னை விடுங்க, நான் தூங்குறேன்.
சொன்னா கேளு சுஜி, எந்திரி. எல்லாம் ஆளுங்கெல்லாம் வர நேரம் ஆயிடுச்சு. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தரா வர ஆரம்பிச்சிடுவாங்க உன்னை பாக்குறதுக்கு. நீ எழுந்திரி, எழுந்திரிச்சு போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அம்மா ஒரு பாவாடை தாவணி தரேன், அதை கட்டிட்டு வந்து இங்க உக்காரு. எழுந்திரி.
என்னம்மா, இன்னும் விடியவே இல்லம்மா. அங்க பாருங்க, இருட்டாவே தான் இருக்கு. இவ்வளவு சீக்கிரமா எதுக்குமா என்ன எழுப்புறீங்க?
நான் தான் சொன்னேன்ல சுஜி, இன்னும் கொஞ்ச நேரத்துல பெரியம்மா பெரியப்பா உங்க பாட்டி எல்லாம் வந்துருவாங்கம்மா. அப்புறம் உங்க அக்கா அண்ணாலாம் கூட வந்துருவாங்க. நீ அவங்களெல்லாம் பார்க்க வேணாவா? எந்திரி, எழுந்திரிச்சு போய் கட கடகடன்னு போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்து அந்த பாவாடை தாவணி கட்டு வந்து உட்கார்ற பட்டு. எந்திரிடி தங்கம் இல்ல, என் தங்க பிள்ளை இல்ல, எந்திரிம்மா.
ம் சரி, நீங்க போங்க. பாவாடை தாவணி மட்டும் எடுத்துட்டு வந்து இங்க கட்டில் மேல வைங்க. நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்து இது பண்ணிக்கிறேன். போங்க.
ம், என் சமத்து மணினே. சரி நீ போய் கிளம்பு, நான் போயிட்டு அம்மா கொஞ்சம் உனக்கு காஃபிலாம் போட்டு எடுத்துட்டு வரேன்னு.
ம் ம் இதெல்லாம் ஆனா இப்படிதான் கஷ்டப்படணும் போல இருக்கு. சரி, எழுந்திருச்சு போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆகும். ஒரு காஃபியாவது குடிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அடடே, யார் இது? நம்ம சுஜிதாவா இது?
போங்கம்மா, கிண்டல் பண்ணாதீங்க.
அம்மா உன்னை கிண்டல் பண்ணலடா, அவ்வளோ அழகா இருக்கடா பட்டு.
ம் அம்மா காஃபி வேணும்மா, வயிறு பசிக்குதுமா.
இந்தா அஞ்சே நிமிஷம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இந்த அம்மா எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? சுமதி, சுமதி எங்கம்மா இருக்க? அய்யோ, சாந்தி அக்கா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி சுஜிமா, நீங்க உக்காந்துக்க, நான் போயிட்டு உனக்கு டிஃபனும் காஃபியும் எடுத்துட்டு வரேன்னு. சாந்தி அக்கா வேற வந்துட்டாங்க, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கம்மா.
வாங்கக்கா. ஆ வரேம்மா. பரவாயில்லைங்கக்கா, சொன்ன மாதிரி நேரத்துக்கு வந்துட்டீங்கக்கா நீங்களும். அது எப்படி சுமதி சொல்லிட்டு வராம இருப்பேனா நானு? ஆமா, எதனா விருந்தாளிங்க வந்துட்டாங்களா? எங்க மூத்தாரும் மூத்தார் பொண்டாட்டியும் அப்புறம் எங்க மாமியாரு எல்லாம் வந்துட்டு இருக்காங்கக்கா. நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல தான் வந்து இறங்கிட்டாங்களாம். இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவாங்கக்கா. சரிம்மா சரிம்மா. கூட்டு வரதுக்கு யாராவது அனுப்பி விட்டுருக்கியா ஆளுங்க யாரையாவது? ஆ ஆமாக்கா, இவரு தான்க்கா போயிருக்காரு.
ஆ, ஆகாஷ் எங்க? ஆகாஷ் என்ன பண்றான்? எங்க எங்க ஏந்திரிக்கிறான் அவன். எழுப்பி எழுப்பி பார்த்துட்டு எனக்கு சீ போன் ஆயிடுச்சுங்க, விட்டுட்டேன்க்கா நானு.
என்ன மச்சான், கார்த்தி ஆஃபீஸ்க்கு போக போகிற போல இருக்கு இன்னிலேருந்து. ஆல் the பெஸ்டா மச்சான். ஆ தேங்க்ஸ்டா மச்சான். ஆமாம், நீயும் வரலாம் இல்லடா? ஆஹாண்டா மச்சான், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுடா. அதனால தான் நான் கார்த்திக்கிட்ட எதுவும் வேலை கேட்கல. கேட்டால் கண்டிப்பாக வர சொல்லுவான் தான். எனக்கு இங்கே நான் எப்பவுமே இருக்க போகிறது இல்லைல்லடா. வாரத்தில் மூணு நாலு நாள் இங்கே வந்து போகிறேன், அவ்வளோதான். மற்ற நாள்லாம் அங்கேயே மெட்ராஸ்லேயே இருந்துருந்தான்ல. ம் ஆமாம், அதுவும் சரிதான் மச்சான். சரிடா மச்சான், எனக்கும் கொஞ்ச நேரத்தில் டைம் ஆகிடும். இந்த பஸ்ஸுக்காக தான் வெயிட் பண்ணேன், பஸ்ஸு வரா மாதிரி தெரியல. சரி பார்க்குறேன், நான் போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். சரியா? இருடா மச்சான், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் பஸ் வரத்துக்கு. டீ வேணா குடிச்சிட்டு போறியா? ஆ இல்லை இல்லை ராஜேஷ், வேண்டாம் வேண்டாம், டைம் ஆகிடும். அதுக்குள்ளே பஸ் வந்துடும் வேறு. நான் பஸ் ஸ்டாண்டுக்கே போய் நிற்கிறேன். ம் சரிடா.
என்ன பாட்டி உக்காந்துட்டீங்க? ஆமாமா பேத்தி, உன்ன மாதிரி என்னால ரொம்ப நேரம் நிக்க முடியாதுடா செல்லம். அதான் பாட்டியால முடியல, உக்காந்துட்டேன். சரி சரி பாட்டி, உட்காருங்க உட்காருங்க. லட்சுமி, அவனுக்கு போன் போட்டியா இல்லையா? இந்த இருக்கிற வீட்ல இருந்து இங்க வரதுக்கு இவ்வளவு நேரமா அவனுங்களுக்கு? ஏன் அத்தை கோவப்படுறீங்க? வெயிட் பண்ணுங்க, வந்துருவாங்க வந்துருவாங்க. நான் மச்சினருக்கு அப்பவே ஃபோன் பண்ணிட்டேன், அவரும் வரேன்னு சொல்லிட்டாரு. அவ சுமதியும் அனுப்பிட்டா அத்தை, வந்துருவாரு அத்தை, வெயிட் பண்ணுங்க.
லட்சுமி, கிருஷ்ணமூர்த்தி வந்தானா?
இன்னும் இல்லைங்க, ஆனா ஃபோன் பண்ணிட்டாரு, வந்துட்டே இருக்கேன்னு. பாத்துக்கடா ராமமூர்த்தி, இன்னும் வரான் உன் தம்பி, பாத்துக்க.
ஏமா தம்பி எதனா சொல்லிட்டே இருக்கீங்க? அமைதியா இருங்க, வந்துருவான் அவனும்.
நான் இதுக்குதான் சொன்னேன் நம்ம கார்லயே போயிடலான்னு. நீ எங்கன்னா கேட்டியா?
அம்மா, உங்களுக்காக தான் கார் எடுத்துட்டு வரல. நீங்க ரொம்ப தூரம் கார்ல டிராவல் பண்ண முடியாதுமா.
ம், ம், என்னவோ போங்க.
என்ன இன்னைக்கு நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு இப்படி நிறைஞ்சிருக்கு? ம் ஏதோ ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்திருக்காங்க போல இருக்கு.
என்ன என்ன இன்னும் சித்தப்பா வாழையே காணும். எவ்வளவு நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறது? ஹாய் அம்மா, சித்தப்பா வந்துட்டாங்க. ம் வந்துட்டானா? எப்ப வரான் பாரு. ம்.
அம்மா கம்முன்னு வாங்க.
ஆ அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சாண்ணா நீங்கள் வந்து?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா கிருஷ்ணா. சரி வா, இப்ப ஆட்டோ எடுத்துட்டு வந்துட்டியா?
ம் ஆமாண்ணா, வாங்க வாங்க, எல்லாம் ஏறுங்க. அம்மா நீங்கள் வாங்க, நீங்கள் முதல்ல ஏறுங்கம்மா.
ம், ம். ரொம்ப அக்கறை தாண்டா உனக்கு. போ.
கிருஷ்ணா, நீ இப்போதைக்கு அம்மா கிட்ட எதுவும் பேசிக்காத. அம்மா எது சொன்னாலும் காதுல வாங்கிக்காத, சரியா? சரி வா, முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம்.
ம் சரிங்கண்ணா, வாங்க வாங்க அண்ணி, வாம்மா.
ஆ சரி சித்தப்பா, வாங்க போலாம். ஆ
ஏய் பார்த்து. பார்த்த பார்வையில் பச்சை குத்தினாய், பயந்த விழியினால் பைத்தியம் செய்தாய். உந்தன் பின்னால் நான் வருவேனோ, எந்தன் பின்னால் நீ வருவாயோ. சாலை கடக்க முடியும் முன்னால், என்னை கடக்க முடியாதென்னால். யார் இந்த முயல் குட்டி, உன் பேர் என்ன முயல் குட்டி? வெள்ளை வெள்ளையாய் வித்தியாசமாய் வீதி கடக்கும் துண்டு மேகமாய்.
ரித்து வாமா.
ஓ I'm sorry.
ம் it's it's okay.
ஆ இதோ வரேன்பா.
யார் இவ? எப்பா கொஞ்ச நேரத்துல ஷாக் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ம், நமக்கும் பஸ் வந்துருச்சு, நம்மளும் கிளம்புவோம். சுமதி, சுமதி இங்க வாமா, யார் வந்திருக்கா பாரு.
ஆ இதோ வந்துட்டேங்க, வரேன் வரேன். வீட்டுக்கு வரோம்னு சொல்லியாச்சு, பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்து இறங்கியாச்சு. வெளியில வந்து நிக்கிறதுக்கு இவளுக்கு என்ன கேடு?
அம்மா, இது ஃபங்க்ஷன் வீடுமா, அவங்களுக்கு எவ்வளவு வேலைங்க இருக்கும். இருங்க, கம்முன்னு இருங்க.
நீ இப்படியே பேசி நிறுடா, இவங்க இடம் கொடுக்கறதே நீதான்டா. வந்துட்டேங்க, வாங்க அத்தை. அத்தை வாங்க, உள்ள வாங்க அத்தை. மாமா வாங்க, அக்கா வாங்க, உள்ள வாங்க.
நல்லா இருக்கியாம்மா சுமதி?
ஆ எனக்கு என்ன மாமா, நான் நல்லா இருக்கேன் மாமா. வாங்க, நீங்களாம் எப்படி இருக்கீங்க மாமா?
ம், எல்லாரும் நல்லா இருக்கும்.
சரி சரி வாங்க மாமா, எல்லாம் உள்ள வாங்க. எல்லாம் வெளியில நின்னு பேசிட்டு இருக்கோம், வாங்க உள்ள போலாம். என்ன சுமதி, எப்படி இருக்க? <laughs> நான் ரொம்ப நல்லா இருக்கேன்க்கா. வாங்கக்கா. அத்தை வாங்க அத்தை, உள்ள வாங்க அத்தை. வரேன், வராம எங்க போயிட போறேன்? இவ்வளவு தூரம் வந்து எனக்கு வீட்டுக்குள்ள வர வழி தெரியாதோ? இப்பதான் புதுசா வந்து பாட்டு பாடுற, வாங்க அத்தை வாங்க அத்தைன்னு. என்னாச்சு அத்தை, ஏன் அத்தை கோவமா இருக்கீங்க? நாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க, உன் புருஷன் மட்டும் சொன்னானா இல்லையா? ஆமா அத்தை, சொன்னார் அத்தை. அப்புறம் வெளியில வந்து நிக்கிறதுக்கு உனக்கு என்ன கேடு? அது இல்ல அத்தை, வீட்டுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க. அப்புறம் சுஜிதாக்கு சா டிஃபன் கொடுத்த அத்தை, அதனால கொஞ்சம் உள்ள வேலை இருந்தது. பெரிய பொல்லாத வேலை. என்ன உன்னை வர வைக்கிறத விட உனக்கு வேற என்ன பெரிய வேலை இருக்கு? ஐயோ பாட்டி விடுங்க, சித்தி ரொம்ப பாவம் பாட்டி, விடுங்க பாட்டி. இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது, எல்லாரும் சுத்தி சுத்தி இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஹாய் சித்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரு, ரித்திகாவா? ஆ ஆளே அடையாளம் தெரியாம வளர்ந்துட்ட ரித்திகா நீனு. போங்க சித்தி, எல்லாம் ஆள்லாம் அடையாளம் தெரியுது, சும்மா சொல்லாதீங்க. இல்ல ரித்து, உண்மையா தான் சொல்றேன், ஏதோ பெரிய மனுஷி மாதிரி இருக்கிற ரித்து. ஆமா சித்தி, காலேஜ் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன் சித்தி. அப்ப நான் பெரிய பொண்ணு தானே? நீங்கெல்லாம் என்னதான் வளர்ந்தாலும் எங்களுக்கெல்லாம் நீங்க குழந்தைங்க தான்மா. சரி வா வா, வெளியில நின்னு பேசிட்டு இருக்கேன் பாரு, நான் வேற ஒருத்தி. வா வா உள்ள வா வா, நான் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வரேன், நீ உள்ள போமா. ம் சரிங்க சித்தி, வாங்க உள்ள போலாம். ஆமா சுஜி எந்த ரூம்ல இருக்கா? சுஜி அந்த சின்ன பெட்ரூம்ல இருக்காமா, போய் பாரு, நான் வரேன். ம் சரிங்க சித்தி. வாங்க வாங்க செண்பகம்மா, எப்படி இருக்கீங்க? யார் வீட்ல வந்து எவ கூப்பிடுறா? ம் இவெல்லாம் இப்படிதான் தெருவுல போறவளெல்லாம் வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருப்பா இவ. ம் எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். இங்க இருந்து கஷ்டப்பட வேணான்னு என் பெரிய புள்ள கூட்டின்னு போய் என்ன மகாராணி மாதிரி வச்சிருக்கான்.
அம்மா
என்னப்பா ராமமூர்த்தி சொல்லு.
ஏம்மா தேவையில்லாததெல்லாம் பேசுறீங்க? ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
நீங்க சாந்தி தானே? ம் ஆமாங்கக்கா, எப்படி மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்க, பரவாயில்ல. நான் கூட நீங்க மறந்துடுவீங்களோன்னு நினைச்சேன். உங்களை மறக்க முடியுமா? ம் லாஸ்ட் டைம் வந்த போது நீங்க தான் ஓடி ஆடி எவ்வளவு வேலை செஞ்சீங்க. போய் எல்லாருக்கும் டீ காஃபினா எதனா போட்டு எடுத்து வந்து கொடுமா போமா. ம் ஆமாங்க்கா, நானும் வந்ததுல பேசிக்கினே இருந்துட்டேன். இந்த இருங்கக்கா, கொஞ்ச நேரத்துல எடுத்துட்டு வந்துடுறேன் எல்லாருக்கும். விளங்கிடும். அடுத்த வீட்டுக்காரி வந்து காஃபி போட்டு கொடுன்னு சொல்ற அளவுக்கு இருக்குங்க லட்சணம். அத்தை, அவ காலையில இருந்து பாத்துட்டு தான் அத்தை இருப்பா. நம்ம வந்ததெல்லாம் அவளுக்கு ஒண்ணும் புரியல. நீங்க ஏன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
என்ன சுமதி, உங்க மாமியார் இப்படி பேசுறாங்க? ஆமாக்கா, எனக்கு பழகிடுச்சு. அவங்களெல்லாம் எக்காலத்துக்கும் திருத்திக்க முடியாது. விடுங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க இருக்க போறாங்களோ அத்தனை நாளைக்கு நான் இந்த பேச்செல்லாம் வாங்கி தான்க்கா ஆகணும். இதெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கிறது இல்லைங்கக்கா. அது என்னமோ சரிதான் சுமதி. சரி, நீ தான் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். நம்ம குழந்தை ஃபங்க்ஷன் பாத்தியா, அதனால நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். சரிம்மா, நீ டீயை போட்டு சட்டக்குன்னு எடுத்துட்டு போய் கொடுமா. அதுக்கு வேற எதனா சொல்ல போறாங்க. ஆமாக்கா, அது என்னமோ கரெக்டு தான். நான் உடனே போட்டு எடுத்துட்டு போய் கொடுத்துட்றேன் முதல்ல.